இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஈழப்போருக்கு அப்புறமேட்டு ஒரு பேட்டியில கொடுக்கும்போது ரொம்ப கடுமையா பேசியிருப்பார். அதாவது இனி வந்து என்னுடைய புணம் கூட திமுகவோட கூட்டணி வைக்காதுன்னு. ஆனா இன்னைக்கு திமுகவை தூக்கி பிடிக்கிறதுல வைகோ மாதிரி ஒரு ஆள் இல்லையே சார்.
இதுதான் வைகோ, முன்னுக்கு பின் முரணாக நடந்து கொள்வது இதுதான் வைகோ. இதை என்ன எல்லாம் புரிஞ்சுக்க முடியல. முதல்ல
இன்னொரு அடிஷனலா ஒரு கேள்வி கேட்க வேண்டியது சார். ஏன்னா மதிமுக அப்படின்னு ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் காரணமாக இருந்தது வந்து அவருடைய வாரிசை கொண்டு வருகிறார், வாரிசு அரசியலை முன்னிறுத்துகிறார் கருணாநிதி அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் திமுகவிலிருந்து பிரிந்து மதிமுக உருவாச்சு. ஆனா இன்னைக்கு வந்து தன்னுடைய மகனையும் கொண்டு வந்துட்டாரு.
தன்னுடைய மகன்
அதே மாதிரி திமுகவுல அவர் அடுத்த வாரிசு, அதுக்கடுத்த வாரிசு வரை வந்தாச்சு.
வந்தாச்சு,
அதை தூக்கி பிடிக்கிற ஒரு அது ஏன்?
இடத்துக்கு வந்துட்டார். அப்ப அவர் எவரு, அதாவது எந்த பறவையும் முட்டைக்கு திரும்புவதில்லை. எந்த கட்சியிலிருந்து பிரிந்து வந்தாரோ அந்த கட்சியோடு என்றைக்கு கூட்டணி வைத்தாரோ அன்னைக்கே வைகோவுக்கு அரசியல் முடிஞ்சு போச்சு.